Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என்னை முழுமையாக நம்பு. உன் கழுத்துக்கு கத்தி வரும் சூழ்நிலை வந்தாலும் அதை பூமாலையாக நான் மாற்றி கட்டுவேன். என்னை நீ முழுமையாக நம்பினால் வாழ்க்கையில் வெற்றியடைய 1000 வழிகள் உண்டு. ஆனால் மறந்து விடாதே, அதற்குள் தான் 1000 வழிகளும் உண்டு. சாயி கூறுவார், உனக்கு நம்பிக்கை தருவார், உன்னுடன் இருந்து அவரே பாதுகாப்பார். உங்கள் நற்செயல்களை தினமும் நீங்கள் கடைபிடியுங்கள். இது நாளை பெரிய வழியில் உங்களுக்கு உதவும். நான் எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். தைரியமாக இரு. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை மறந்து விடாதே. நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதலை நான் கேட்டேன். நீ நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிதைத்து வருகின்ற பிரச்சனையிலிருந்து விடுதலை கேட்கிறாய். எதுவும் நிரந்தரமில்லை, கலங்காதே. இன்று உன் வேண்டுதல் யாவையும் நிறைவேற்ற வேண்டுமென நான் வேண்டுகிறேன். அது கண்டிப்பாக நிறைவேறும். அலைகள் தீண்ட காத்திருக்கும் கரைகள் போல, வண்டுகள் தீண்ட காத்திருக்கும் மலர்கள் போல, மேகங்கள் தீண்ட காத்திருக்கும் நிலவு போல, உன் விழிகள் தீண்டும் வரை நான் காத்திருக்கும் என் காதல் உன் மீது சாயப்பா என்றுமே குறையாது. நம்பி பாருங்கள் சாயி தெய்வத்தை, சொல்லி பாருங்கள் தினமும் சாயி நாமத்தை. அதிர்ஷ்ட தேவதை கொடுக்குமே ஐஸ்வர்யத்தை. நம்பி பாருங்கள் பாபாவை. வியாழக்கிழமை தோறும் குருவருள் பெற்று வாழ்வில் மேன்மை பெறுவோம். அவருடன் இணைந்து நாமும் செல்வோம். உன் வாழ்வில் என் ஆசீர்வாதத்தால் நடந்த மிக அழகான தருணங்களை உன்னால் எப்படி மறக்க முடியும்? உன் ஆசையை நான் நிறைவேற்றுவேன். அன்பு மகனே, என் அன்பு மகளே, பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விலகியவரும் விலக்கி வைத்தவர்களும் தேடி வருவார்கள், தூற்றியவரும் போற்றுவார்கள். உன் வாழ்வு வளமாகும். நான் உன்னை ஒவ்வொரு வினாடியும் கவனித்து வருகிறேன். நீ தவறு செய்யும் போது உன் மனதில் நான் எச்சரிக்கிறேன். ஆனால் நீ அதை பொருட்படுத்தாமல் பல முறை அதே தவறை செய்கிறாய். அது தப்பாக மாறும் பொழுது கர்மத்தை ஏற்கிறாய். தவறு செய்தால் திருத்திக் கொள்ளலாம். தப்பு செய்யும் போது தண்டனைக்கு ஆளாகிறாய். பிறகு என்னிடமே நீ மன்றாடுகிறாய். என்ன செய்வது? உன் மனம் ஆசை என்கிற மாயாவில் புகுந்து தவறு மேல் தவறு செய்கிறாய். உன் மனதை உண்மையின் பாதையில் செலுத்த நீ தயங்குகிறாய். நீ பிறந்து மடியும் வரை வாழும் வாழ்க்கையில் உண்மை மறவாமல் வாழ்ந்தால் உனக்கு ஞானப்பாடம் கற்றுத் தருவேன். உன் பாவ சுமையை நான் சுமந்து உன்னை வழி நடத்துவேன். ஆனால் என்னை நம்ப நீ மறுக்கிறாய். என்னிடம் இருக்கும் சக்தியை அறியாமல் நீ தவிக்கிறாய். உன் பாவங்களை குறைத்து உன்னை நல்வழியில் நடத்திச் செல்ல என்னை போல் ஒருவர் கிடைப்பது சுலபமல்ல.
நான் உனக்காகவே பல மனித உருவில் அவதரித்து உன்னை கண்காணித்து வருகிறேன். நீ அதை உணர்ந்து கொள். ஆனால் நீ மெத்தன போக்கில் இருக்கிறாய். நன்றாக புரிந்து கொள். உன்னோடு எந்த பொருளும் செல்வமும் வரப்போவதில்லை. நீ செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே உன்னை தொடரும். இன்றே அறிந்து நட. ஒரு உண்மையான பாதையை தேர்ந்தெடுத்து விடு. இரையை தேடி அலையாதே. நான் உனக்கு அதை அறிய வைப்பேன். உன்னுள் உறைந்து இருக்கும் இறைமையை நான் உனக்கு உணர்த்துவேன். பொறுமையுடன் இரு. சத்திய தர்மத்தை மீறி நடக்காதே. நான் என்றும் உன் அருகிலேயே இருக்கிறேன். உன்னை இதயத்தில் சுமந்து நான் பாதுகாப்பேன். உனக்கு பலமுறை விளக்கங்கள் கொடுக்கப்பட்ட போதிலும் புரிந்து கொள்ளாமல் ஒதுக்கப்படுவது புத்தகங்கள் மட்டுமல்ல, மனிதனின் உணவு கூறும் தான். ஒவ்வொரு பிரச்சனையும் அதில் ஒரு தீர்வை கொண்டு வருகிறது. நீங்கள் உங்கள் மனதை தெளிவுபடுத்தி தெளிவாக பார்க்க வேண்டும். அப்போதுதான் உனக்கு நல்ல வழியை உன் கண்களுக்கு நான் காண்பிப்பேன். நீ குழப்பமாக இருந்தால் என் ஆலயத்திற்கு வா. ஒரு முறை வந்து பிறகு செல். உனக்கான தெளிவான புத்தியையும் தெளிவான மனதையும் நல்ல வழியை தேர்ந்தெடுக்கும் வழியையும் நான் கூறுகிறேன். என்மேல் நம்பிக்கை வைத்து ஒரே ஒரு முறை வந்து பார். மற்றவற்றை நான் சொல்கிறேன் உனக்கு. என் வீட்டில் நீ காலடி வைத்தால் நான் உன் வீட்டில் காலடி வைப்பேன். நீ கேட்காமலேயே உனக்கு அள்ளி அள்ளி தருவேன். என் மீது நம்பிக்கை கொண்டு என் வீட்டிற்கு வா. உன்னை வரவேற்க நான் தயாராகி இருக்கிறேன். அதுபோல நானும் உன் வீட்டிற்கு வருவேன். எப்படி வருவேன், எந்த ரூபத்தில் வருவேன் என்று சொல்ல முடியாது. என்னை வரவேற்க நீ தயாராக இரு. நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நடக்கும். மனதில் இருக்கட்டுமே மகிழ்ச்சி. மகிழ்ச்சி அமைதியை தேடி பலரும் வெளியே அலைந்து கொண்டிருக்கிறார்கள். உலகில் பிறந்த எல்லோருமே மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள். மனிதன் பொருட்களில், பணத்தில், பதவியில், பட்டத்தில் என்று பல வகைகளில் மகிழ்ச்சியை தேடி அலைகிறான். இதில் கிடைத்து விடாதா, அதில் கிடைத்து விடாதா என்ற ஏக்கத்தோடும் ஆதங்கத்தோடும் இங்கும் அங்கும் அலைகின்றான். இறுதியில் அவனுக்கு கிடைப்பது ஏமாற்றமே. மகிழ்ச்சி என்பது வெளியே விலை கொடுத்து வாங்கக்கூடிய பொருளோ இடமோ அல்ல. நம்மிடையே மகிழ்ச்சி இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை நாம் முறையாக கையாள்கிறோமா என்பதுதான் முக்கியமான கேள்வி. அப்படி இருந்தால் எல்லோரிடமும் புன்முறுவல் செய்து கொண்டிருப்போம். ஏதோ ஒன்றை இழந்தது போல் நமக்கு நாமே பேசி மன உளைச்சலுடன் இருப்பதை பலரின் வாழ்வில் காண முடிகிறது.
குடும்ப பாரம், அலுவலகத்தில் கூடுதல் பணி, யாராவது ஒருவர் நம்மை பற்றி தவறாக பேசிவிட்டால் அவர் மீது தொடர் கோபம் என்று மனதில் போட்டு குப்பை தொட்டியாக நாம் வைத்திருக்கிறோம். குப்பை தொட்டியில் குப்பை அகற்றாமல் வைக்கப்பட்டிருந்தால் என்னவாகும்? துர்நாற்றம் ஏற்பட்டுவிடும் அல்லவா? அதுபோலதான் நம் மனமும். மனம் எப்போதும் மகிழ்ச்சியை தான் எதிர்பார்க்கிறது. ஒருவர் உங்களை பாராட்டினாலும் குறை சொன்னாலும் ஒரே மாதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். பாராட்டும் போது பறப்பதும் குறை சொல்லும் போதும் சோர்வதும் என இருந்தாலும் நம்முடைய வளர்ச்சி வேகத்தடையாய் ஆங்காங்கே நிற்கும். யார் என்ன சொன்னால் என்ன, உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். அடுத்தவர்களை பற்றி நீங்கள் புறம் பேசியிருந்தால் உங்கள் மனமே உங்களை தண்டித்து விடும். அதற்கு தயவு செய்து இடம் கொடுத்து விடாதீர்கள். வீட்டுக்கு சென்றவுடன் செருப்பை கழற்றி வைப்பது போல் சுமந்து கொண்டிருக்கும் பாரத்தையும் வாசலிலேயே இறக்கி வைத்து விடுங்கள். அடுத்தவர் பற்றி உங்களிடம் யாராவது குறை கூறி வந்தால் அதை தவிர்த்து விடுங்கள். ஒவ்வொருவருக்குள்ளும் சாதிக்கும் ஆற்றல் ஏராளமாக உள்ளது. இதை கண்டுபிடித்து அதன் வழியில் பயணிக்கும் போது இன்று கிடைக்காவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் வெற்றி கிடைத்தே தீரும். ஏனென்றால் உண்மையான உழைப்புக்கு என்றும் தோல்வி இல்லை. வரலாறு கற்றுக் கொடுக்கும் பாடம் இதுதான். எப்போதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் எல்லோருக்கும் உங்களை பிடிக்கும். நண்பர்களே, மகிழ்ச்சி ஒவ்வொரு மனிதனின் கையிலும் உள்ளது. இந்த உண்மையை மனிதன் எப்போது உணர்ந்து கொள்கிறானோ அப்போது அவன் மகிழ்ச்சியாக வாழ்கிறான். அப்போது அவனது மகிழ்ச்சியை அவனிடமிருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. மகிழ்ச்சி வேறு எங்கும் இல்லை, நம்மிடத்தில் தான் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை என்னும் ஓடத்தை என்னிடம் தந்துவிட்டால் இந்த வாழ்வென்னும் கடலை கடக்க நான் உதவி செய்வேன். நீ துணியிலிருந்து வரும் புகையை சுவாசித்தால் உன் உடலில் உள்ள அனைத்து நோயும் நீங்கிவிடும். துவாரகமாயி மற்றும் என் சமாதியின் பெருமைகளை நீ உணர்ந்து கொண்டால் என்னை நீ பார்க்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையையே என்னிடம் தந்துவிட்டால் உன்னுடைய வாழ்வின் ஒரு அங்கமாக நான் இருப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து என் மீது உன் மனதை செலுத்தி வந்தால் அனைவரும் உன் மீது நம்பிக்கை வைப்பார்கள். வியாழனன்று தரப்படும் என்னுடைய பிரசாதத்தை பணிவுடன் ஏற்றுக்கொண்டால் அனைத்து நன்மைகளும் உனக்கு கிடைக்கும். என்னையே நினைத்து கொண்டு இருந்தால் அனைவரும் உன்னையே நினைத்து கொண்டிருப்பார்கள். என்னையே நீ வேண்டிக் கொண்டால் உன்னுடைய அனைத்து வேண்டுகளின் போதும் நான் வந்து உனக்கு நல்ல வழி காட்டுவேன். என்னை தூய கண்களுடன் நீ தரிசித்தால் அனைத்து மதத்தினரையும் அன்புடன் பார்க்க வைப்பேன். என்னை ஊதுபத்தி புகையிலிருந்து வெளிவருவதாக கருதி பார்த்தாயானால் எந்த இடத்தில் வரும் புகையிலும் என்னை நீ காணலாம்.
சாயி ஆலயத்தில் நான் உலவிக் கொண்டு இருப்பவனைப் போல இருப்பதாக நீ உணர்ந்தால் உன்னுடைய அனைத்து காரியத்திலும் நான் உதவுவேன். என் முன் நீ கை கூப்பி நின்றால் உன் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடங்கல்களையும் நான் தடுத்து நிறுத்துவேன். நீ நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். அதை நிறைவேற்றும் பொறுப்பை நான் ஏற்கிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டு முதல் அடியை எடுத்து வைத்து விட்டாய். பிறகு ஒவ்வொரு அடியாக தானாக நகரும். நீ கவலைப்படாதே. ஒவ்வொரு அடிக்கும் சில சறுக்கல்கள் வந்தாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே. நான் இருக்கிறேன். நல்ல காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நமக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. உன்னை தேடி வந்து நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். எப்போதும் உன்னை நான் கைவிட நினைக்கவே மாட்டேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பல முறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவே இல்லாமல். இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. உனது எண்ணங்களை, தலையெழுத்தை மாற்றியமைத்து பல வருடங்கள் ஆகிறது. இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகிறேன். விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்போது செய்யும் பணியிலிருந்து நீ விடுபட நினைக்காதே. உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு காத்திரு, பொறுமையாக இரு. நான் இருக்கிறேன் நிழலாக, என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் உன் கூடவே வருவேன். நமக்கு எது சிறந்ததென்று பாபாவிற்கு தெரியும். எனவே சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நாம் அவரை நம்ப வேண்டும். பாபாவை சந்தித்ததும் அவரது குரு செய்த முதல் செயல் மிகுந்த சவாலான சோதனையான நிலையில் அவரை வைத்ததுதான். பொதுவாக பாபா பக்தர்களின் அனுபவங்களை எடுத்துக்கொண்டால், பாபா நம் வாழ்வுக்குள் வரும்போது நமது நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்காக நம்மை பரிசோதனைக்கு உட்படுத்துகிறார். அவரால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி நம்மிடம் உள்ளதை நாம் நிரூபிக்க வேண்டும். நமது நம்பிக்கையும் நமது தகுதியும் கடினமான சோதனைகளாலும் கொந்தளிப்பான புயல்களாலும் பரிசோதிக்கப்படுகின்றன. நமது இருப்பையே தலைகீழாக அசைத்து விடுகிறார். பரிசோதனைகளை தாங்க இயலாதவர்கள் பாபாவை விட்டு விலகி வீசும் காற்றை தாக்கு பிடிக்க இயலாத பலவீனமான இலைகளைப் போல் வாடிப்போய் வீழ்ந்து விடுகிறார்கள். ஆனால் தீவிர நம்பிக்கையுடன் கேள்வி கேட்காத சரணாகதியுடன் பற்றி கொள்பவர்கள் துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் பாபாவிடம் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொள்வார்கள்.
அவரது அன்பையும் ஆதரவையும் நிரந்தரமாக பெறுவார்கள். பாபாவை இறுக பற்றி கொள்ளுங்கள். ஒரு முறை பற்றிவிட்டால் அவர் மீது நாம் சந்தேகப்படக்கூடாது, அவர் நம்பிக்கையும் வைக்கக்கூடாது, பொறுமை இழக்கக்கூடாது. அவரிடம் நாம் பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். அவர் நம்மை கடினமான காலங்களை கூட நல்ல எதிர்காலமாக நமக்கு மாற்றுவார். நல்ல வழிகளை நமக்கு சொல்லித் தருவார். நல்லவர்களை மிகவும் நல்லவர்களாக மாற்றுவதற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் சாய் தொடர்ந்து வழங்குகிறார். சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகிறது என்று அர்த்தம். நீ கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். சில சமயங்களில் என் பக்தர்களை தீவிரமாக சோதனைக்கு உட்படுத்தி பின்னர் அவர்களுக்கு உபதேசம் அளிக்கிறேன். அதன் பிறகே உதவி செய்வேன் என்பதை மறந்து விடாதே. உனது நீண்ட நாளைய போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை இனி தாராளமாக அனுபவிக்கப் போகிறாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மனநிறைவை பெறப்போகிறாய். உனது பொறுமையும் நம்பிக்கையும் எனது திருமுன்னர் மதிக்கப்படுகிறது. நான் நல்ல பலனோடு வருகிறேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக் கொள். இதுவரை இருந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னுடன் பத்திரமாக இருக்கட்டும். மாறாக இதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரை தேடியும் நீ ஓடாதே. ஒருவரிடம் ஓடி அதன் பிரச்சனை தீர்ந்தது என்று நீ நினைக்க வேண்டாம். அந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு வந்தது என்பதை தெரிந்து கொள். அங்கு ஓடி இறக்காவிட்டாலும் அந்த பிரச்சனை தீர்ந்துதான் இருக்கும். காரணம், நான் உன் கூடவே நான் தான் இருக்கிறேனே. மனிதர்கள் சோதனையின்றி வாழ இது ஒன்றும் சொர்க்கம் அல்ல. கொஞ்சம் பொறுமையாயிரு. முடிவில்லா மகிழ்ச்சி மறுமையில் காத்திருக்கிறது. நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஒளிர செய்வேன் உன் வாழ்வை. குழந்தையே, அனைத்தும் நன்மைக்கே என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக. நீ செல்லும் இடமெல்லாம் நான் வருவேன். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது. அப்பா உனக்காக நான் இருக்கிறேன். மற்றவர்களின் செயல்களை பற்றி சிந்திக்கும் போது பிறரது செயல்களால் பாதிக்கப்பட்டு நீ கவலைப்பட்டு கண்ணீர் விடும் போதும் எனது மனம் மிகவும் வேதனைப்படுகிறது என்பதை நீ அறிவாயா?
எனக்கு நீதான் முக்கியம். ஆகவே பிறரை விட உன்னிடமே நான் வலிய வந்து பேசுகிறேன். உன்னோடு நான் இருப்பதை பல முறை ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறேன். உன்னை என் இதயத்தில் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உன் ஒவ்வொரு வார்த்தையின் பொருளையும் என்னால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். தேவையில்லாமல் உன்னை நீ வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. உன் அப்பா சாய்பாபா நான் இருக்கிறேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தாலும், யார் உன்னை உதாசீனப்படுத்தாலும், யார் உன் நம்பிக்கையை கெடுத்தாலும் அவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெற நான் உதவி புரிகிறேன். என்னை நம்பு, கவலைப்படாமல் இரு. அப்பா நான் இருக்கிறேன். என்மேல் உனக்கு கோபம் வேண்டாம். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாக போகிறது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உனக்காக நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஏன் இத்தனை கலக்கம்? உன் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி படைத்தவன் யார் தெரியுமா? நான் மட்டுமே. உன் எண்ணங்கள் காற்று அடங்காதவாறு அங்கும் இங்கும் சுற்றித் திரிகிறது. அதை நீ அடக்கி நீ நேர்முகப்படுத்தினால் போகும் பாதையும் சேரும் இடமும் நல்லதாய் குழப்பங்கள் சூழாது அமைதியான நிம்மதி தரும். உன் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை நீ தூக்கி கொண்டு நடக்கிறாய். பிறகு எனக்கு ஏன் இந்த சோதனை என்று நீயே புலம்புகிறாய். உன் எண்ணங்கள், யோசனைகள், அணுகுமுறைகளை மாற்று. உன் வாழ்க்கை அழகான பூங்காவனமாய் மாறும். உன் எண்ணங்கள் பொருத்தே உன் வாழ்க்கை. அதனால் உன் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்நிலையிலே இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை என்ற பந்தயத்தில் நிச்சயம் ஜெயிக்க முடியும். உன்னை ஜெயிக்க வைப்பது என் கடமை, என் உறுதிமொழி. உன்னுடன் எல்லா நேரத்திலும் என்றும் இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகவே மாட்டேன். என்னை சரணடைந்தோர் எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. உன் கஷ்டங்களை எல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் வைத்துவிடு. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டங்களிலிருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். இது என் சத்திய வாக்கு. எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய். உன்னை தாங்கும் கம்பமாக நான் என்ற உன்னிடத்தில் உன் சாய்தேவா என்ற சொல்லுக்கு நீ எப்போது அர்த்தம் கண்டாயோ அந்த நொடி பொழுதிலிருந்தே உனக்காக நான் இருக்கிறேன். அதற்கு முன்பாகவும் சரி, அதற்கு பின்பாகவும் சரி, என் உயிராய் நீ என்றும் என்னிடத்தில் இந்த துவாரகமாயி தாயின் பிள்ளையாய் வாழ்வாய். என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதங்களும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு. உன் கண்ணீரை துடை. உன் கண்களிலிருந்து கண்ணீர் வரவே கூடாது, ஒரு சொட்டு கூட விடக்கூடாது. இது என் உயிராய் நினைக்கும் என் சாயப்பாவின் சாய்தேவாவின் அன்பு வாக்கு. தாயின் துவாரகமாயி தாயின் மீது ஆணை. நிச்சயம் வாழ்வில் நீ சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பாய். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக சுபிட்சமாக நிம்மதியுடன் மனநிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் என்றும் உன்னுடனே இருப்பேன். என்னை உன் இருதயத்தில் வைத்தால் நான் உன்னை என் கையில் வைத்து தாங்குவேன். ஓம் சாய்ராம்.